அந்த காதல் வலி எனக்கும் இருக்கு, அது இன்னும் குறையவே இல்லை அப்படிங்கிற மாதிரி sheetal அவங்க ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காங்க. எனக்கு மட்டும்தான் எல்லாமே இப்படி நடக்குதுன்னு balaji murugadoss கண்ணீர் விட்டு அழுதுருக்காரு. என்னுடைய காதலர் இவர்தான்னு jacqueline என்ன சொல்லியிருக்காங்க, ajith அவர் என்ன இப்படி மாறி போயிட்டாரு? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி sheetal அவங்களும் பப்ளு அவங்களும் காதலிக்கிறோம், நாங்க ரெண்டு பேரும் திருமணம் பண்ணிக்க போறோம், இப்ப லிவின்ல இருக்கோம் அப்படின்னு எல்லாம் கூட நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்து வீடியோ எல்லாம் பதிவிட்டாங்க. சமூக வலைதளங்கள்ல இவங்க பதிவிட்ட நிறைய வீடியோக்களை பார்த்து நிறைய பேர் இவங்களை நிறைய கேள்விகளை கேட்டது தொடர்ந்து தான் அந்த பேட்டிகள் எல்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லலாம். அந்த பேட்டிக்கு அப்புறம் இவங்களை தேவையில்லாம ட்ரோல் பண்ணி நிறைய மனசு நோகடிக்கிற மாதிரி எல்லாம் எத்தனையோ விஷயங்கள் நடந்துச்சு. இந்த நிலையில sheetal அவங்களும் பப்ளு அவங்களும் ஒரு சில காரணங்களால இப்ப மறுபடியும் பிரிஞ்சுட்டாங்க. இப்ப இவங்க பிரிஞ்சு அவங்க அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. sheetal அவங்க அவங்களுடைய காதல் பத்தி இப்போ ஒரு விஷயம் பேசியிருந்தாங்க. அதுல அவங்க பேசும்போது எனக்கும் சரி பப்ளு அவங்களுக்கும் சரி மக்கள் மத்தியில ஒரு விதமான இமேஜ் இருக்கு. நாங்க எங்களுடைய வாழ்க்கையோட மோசமான பக்கங்களை அவங்களிடத்துல காண்பிக்கவே இல்லை. எங்களுக்குள்ள நடந்த அந்த பர்சனலான விஷயங்களை ஷேர் பண்ணி நாங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் வருத்தமடைய செய்ய விருப்பப்படல. ஒரு கட்டத்துல நாங்க அந்த உறவிலிருந்து வெளியேற முடிவு பண்ணோம். அந்த பிரிவோட வழியாக எனக்கு எந்த வழியும் இல்லை, நான் சகஜமா வாழ்ந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு பொய் சொல்ல விரும்பல. எனக்கும் அந்த காதலோட வலி ரொம்ப அதிகமா தான் இருக்கு. ஆனா உண்மையில என்ன நடந்துச்சு அப்படிங்கறத வெளியே சொல்ல நான் விரும்பல. காரணம் என்னன்னா அது மக்கள் மத்தியில எங்கள் மீது இருக்கும் அபிப்பிராயத்தை முற்றிலுமா மாற்றக்கூடும். நாங்க மறுபடியும் சேர்றதுக்கு முயற்சி பண்ணோம். அந்த முயற்சியோட பலன் தான் அனிமல் படத்தோட ப்ரொமோஷன்ல நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து புகைப்படம் எடுத்துக்கிட்டோம். எல்லாரும் நீங்க பிரிஞ்சது ஏன்னு நேர்காணல் கொடுக்கலன்னு கேட்டுட்டு இருந்தாங்க. உண்மையா சொல்றேன், அந்த பிரிவு உடனடியா நடந்திருந்தா நான் என்ன நினைச்சுன்னு ஓப்பனா பேசியிருப்பேன். ஆனா அது அப்படி நடக்கல. முதல்ல சூழ்நிலை மாறுச்சு, அதுக்கப்புறம் நாங்க இருக்கிற இடம் வெவ்வேறானது, அதுக்கப்புறம் எங்களோட வாழ்க்கையும் தனித்தனியா பிரிஞ்சிருச்சு. அதனால அதை பத்தி நாங்க பேசலங்க. நான் என்னோட அம்மா வீட்டுல தாங்க இருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு மாசத்துக்கு மேல இருந்தேன் அப்படின்னு சொல்லிங்க. அந்த சமயத்துல எனக்கு எழுவது தான் ஆறுதலா இருந்துச்சு. நான் பிரேக்கப்ல இருக்கிறவங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன், தயவு செஞ்சு எழுத ஆரம்பிங்க. உண்மையா சொல்லணும்னா இதை நான் எதிர்பார்க்கவே இல்லை. அதுல இருந்து வெளியே வர்றதுக்கு எனக்கு அதிக நேரம் ஆச்சு. நீங்க ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்து வெளியே வந்துட்டீங்க அப்படின்னா அந்த நபர் நம்மை பற்றி நினைச்சுக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு யோசிக்க கூடாது. காரணம் என்னன்னா நீங்க அப்படி யோசிக்கிற பட்சத்துல அதே வேலையில் சிக்குவதற்கும் வாய்ப்பு இருக்கு. நான் பப்ளு அவங்களை விட்டு பிரியும் போது அவர் கொடுத்த மோதிரம் முதல் பரிசு பொருட்கள் எல்லாத்தையுமே அவர்கிட்ட கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் அவங்க ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா அவங்க திருமணம் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, அந்த கணவர் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படம் எல்லாம் பதிவிட்டு அவருக்கு காதலர் தின வாழ்த்துக்களை எல்லாம் சொல்லியிருக்காங்க. இதுல நிறைய பேர் அவங்களுடைய கருத்துக்களையும் பதிவிட்டு பழையபடி இந்த விஷயங்களை இவ்வளவு தூரம் அவங்க சொல்லியும் கேட்காம அதை வச்சு திட்டிட்டும் இருக்காங்க. இப்படி இது ஒரு பக்கம் இருக்க, ஃபயர் படம் வந்து ரிலீஸ் ஆகி இப்ப படம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. balaji murugadoss அவரு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல ஒருத்தருக்கு நடிக்கவே தெரியல அப்படின்னு முத்திரை குத்துறது ஏன், அதை இருக்கிறவங்க கிட்ட ஒரு விதமா இல்லாதவங்க கிட்ட ஒரு விதமா நடந்துக்கிறது ஏன், அப்படின்னு எனக்கு தெரியல. ஒருவருக்கு விளையாட கிரவுண்டே கொடுக்காம அவருக்கு ஆட தெரியாதுன்னு எப்படி சொல்றாங்க? முதல்ல அவங்களுக்கான கிரவுண்டை கொடுத்துட்டு அப்புறம் முடிவு பண்ணட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. யாரா இருந்தாலும் இளைஞர்களோட திறமைக்கு மதிப்பு கொடுக்கணும், அவங்களுக்கு பொய்யான வாக்குறுதியை கொடுத்து நேரத்தை வீணாக்க கூடாது, உனக்கு நடிக்க தெரியாதுன்னு சொல்லக்கூடாது, அது மன்னிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி உணர்ச்சி வசப்பட்டு கண் கலங்கிட்டாரு. இந்த படத்துல இப்படி ஒரு கதாபாத்திரம் ஏற்று நடிச்சிருக்கிறதே ரொம்ப பெரிய விஷயம். அந்த அளவு ஒரு நெகட்டிவான கேரக்டர். இதனால நடிப்பை பாராட்டி ரசிகர்களும் நிறைய கருத்துக்களை பதிவிட்டிருக்காங்க. அதே போல jacqueline அவங்க காதலர் தினத்தை முன்னிட்டு அவங்களோட காதலரை அறிமுகப்படுத்தி வச்சிருந்தாங்க. புகைப்பட கலைஞர் யுவராஜ் செல்வ நம்பி அவர் கூட எடுத்துக்கிட்ட புகைப்படத்தை பதிவிட்டு ஹார்ட் எமோஜி எல்லாம் போட்டிருந்தாங்க. இதுக்கு ரசிகர்கள் அவங்களுக்கு வாழ்த்துக்களை எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ajith அவரா இப்படி ஆயிட்டாரு அப்படின்னு எல்லாருமே அதிர்ச்சி ஆகிற வகையில தான் இப்போ ஒரு புகைப்படம் சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆயிட்டு இருக்கு. அடுத்து இவரோட படத்துக்காக, அதாவது good bad ugly இந்த படத்துக்காக உடல் எடையை ரொம்பவே குறைக்கிறதா கூட ஆரவ் அவர் சொல்லியிருந்தார் இல்லையா? அதே போல இப்ப பாத்தீங்கன்னா ரொம்ப உடல் எடையை குறைச்சிருக்காரு. ஆளே அடையாளம் தெரியாம மாறி போயிட்டாரு. அந்த அளவுக்கு அந்த புகைப்படம் இருக்கு. இப்ப சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இதெல்லாம் பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க.